இன்னைக்கு ஈவினிங் வீட்டுக்கு முன்புறத்தில் இருந்த பார்க்குக்கு சும்மா அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தேங்க. அதோ அங்கே தெரியுது பாருங்க, அந்த பிங்க் கலர் பில்டிங்கில் தான் நம்ம குடியிருக்கோம். இந்த பார்க்கில் சுற்றியுமே அதிகமாக வேப்ப மரங்களை வச்சிருந்தாங்க. வேப்ப மரத்தோட அடிப்பகுதியில் நிறைய சிமெண்ட் சேர்கள் போட்டு வச்சிருந்தாங்க, நிழலுக்கு உட்கார்ந்து இளைப்பாறத்துக்காக. அதிகமாக சுற்றிலும் வேப்ப மரங்களே காணப்பட்டது. அதனால தான் என்னவோ பார்க் ரொம்ப சில்னஸாக இருந்துச்சுங்க. அப்படியே நான் அந்த பார்க்கை சுற்றி ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தேன். ரொம்ப அமைதியாக அப்பார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் இந்த பார்க் அமைஞ்சு இருந்துச்சு. ஒரு புறத்தில் மரமல்லிகை செடி பார்த்தேங்க. அந்த பகுதியில் ஒரு 10-15 மரமல்லிகை செடிகள் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டே வருது. அதுக்கப்புறம் ஒரு செங்கொன்றை மரமும் இருந்துச்சுங்க. ஒரே ஒரு மரம் தான் செங்கொன்றை மரம், மீதி அது பக்கத்தில் லைனாக வேப்ப மரம் தான் இருந்துச்சுங்க. அதே மாதிரி இந்த பார்க்கில் எக்கச்சக்கமான மூலிகை செடிகளும் இருந்துச்சு. என்னென்ன மூலிகை செடிகள் இருந்தது அப்படின்றத அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.